இப்போ நம்ம ஒரு முக்கியமான முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை வந்து அங்குஸ்ட முத்திரை அப்படின்னு சொல்லி பேர். நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு முத்திரையுமே முக்கியமானது தான். இந்த அங்குஸ்ட முத்திரை மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் தன்மையை தீர்க்கிறதுக்கு ஒரு பயிற்சி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, உங்கள் கை விரல்களுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, வலது கையை இப்படி வச்சுக்கணும். உங்களை பார்த்த மாதிரி உள்ளங்கை உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி வைக்கணும். உள்ளங்கையை உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த நான்கு விரலை மடக்கிட்டு இந்த கட்டை விரலை நீட்டிக்கணும். இப்படி வச்சு இந்த இடது கையை கொண்டு வந்து இந்த நான்கு விரலால் இந்த கட்டை விரலை இப்படி மடக்கி பிடிச்சிக்கணும். இப்படி மடக்கி பிடிச்சிடணும். பிடிச்சிட்டு இந்த கட் இது இருக்கு இல்லையா, இதை வந்து மேலே தூக்கி ஹோல்டு பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறது தான் இந்த அங்குஸ்ட முத்திரைன்னு பேர். சரிங்களா? ஸோ நாலு விரலால் இப்படி மடக்கி பிடிச்சிட்டு இப்படி மடக்கியிருக்கும், ஹோல்டாகிருக்கும், இப்படி வச்சுக்க போகிறோம். இந்த இதில் வந்து இப்படி இருக்க போகுது. சரிங்களா? இதை இப்படி பண்ண பண்ணும் போது பக்கம் வச்சு பண்ணுறப்போ உங்களுக்கு தெரியாதனால தான் உங்களுக்கு வச்சுக்கிட்டு பண்ணுறேன், மடக்கிறேன், ஹோல்டு மேலே வச்சுக்கிறேன். இப்படி மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, கண்ணை மூடி இப்படி கீழே கீழே வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி கை பிடிச்சி வச்சுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கண்ணை மூடி அப்படியேவும் அமைதியாக இந்த விரல்களில் கவனம் வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடியே பயிற்சிக்கு முன்னாடி மூச்சை கொஞ்சம் சீர்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூச்சை ஒவ்வொரு முறையும் உள்ளே எடுத்து அதுக்கப்புறம் வெளியே வந்து விடணும். மூச்சை உள்ளே எடுக்கணும், அப்புறம் வெளியே விடணும். அப்படி பண்ணும்போது உங்களுடைய தொப்புள் பகுதியில் ஒரு ஒளி எரியிற மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். உங்கள் உடம்புல எந்த இடத்துல வந்து நோய்த்தன்மை இருக்குதோ அந்த இடத்துக்கு உங்கள் மனசை கொண்டு போகணும். உங்கள் மனசை கொண்டு போய் இந்த தொப்புள் பகுதியிலிருந்து எரியிற ஒளி, அந்த ஒளி வந்து அப்படியே பெருசாகி அந்த நோய் எந்த இடத்துல இருக்குதோ அந்த நோய்த்தன்மையை இந்த ஒளி வந்து நீக்குவதாக நீங்கள் நினச்சிக்கணும். சரிங்களா? அப்படி நினைக்கும் போது அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபீலிங்கை வந்து கொஞ்சமாக உணர்ந்து பார்க்கணும். சில நேரத்தில் அந்த இடத்துல ஒளி வந்து ரொம்ப பெருசாகும். அப்புறம் ஒரு சில நேரத்தில் வந்து ஒளி வந்து குறையும். அப்புறம் ஒரு சில நேரத்தில் ஒளி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மேகமூட்டை மாதிரி பனிமூட்டை மாதிரிலாம் நகர்ந்து வந்து அதுக்கப்புறம் அந்த ஒளி அந்த மேகமூட்டை கலைஞ்சு பனிமூட்டெலாம் கலைஞ்சு நல்ல ஒளியாக வந்து தெரிய தொடங்கும். அந்த மாதிரி ஒளியாக தெரிய தொடங்கும் போது உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் வந்து ஏற்பட தொடங்கும். சில பேர்த்துக்கு ஜில்லுன்னும், சில பேர்த்துக்கு சூடாகவும் தெரிய தொடங்கும். இந்த விரல்களை நீங்கள் இப்படி பிடிச்சிருக்கீங்க இல்லையா, பிடிச்சிருக்கும் போது இந்த விரல்லையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சூடு தன்மை வந்து தெரிய தொடங்கும். அந்த சூடு தன்மையை வந்து நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணி உணர்ந்த உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா அப்படியே அடுத்த கையில் விரலை மாற்றிக்கணும். அதே மெத்தடு அப்படியே உள்ளே மடிக்கிறீங்க. இதை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சி மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு நாலு விரல் தான் மெயினாக பிடிக்கிறது. இந்த விரல் வந்து சும்மா இப்படி மேலே நிற்கும். அப்போது இப்படி வச்சுட்டு அந்த இடது கையிலையும் கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது ரிலீஸ் பண்ணிடணும். ஓகேவா? ஏன்னா இது வந்து நெருப்பு தத்துவம். நெருப்பு இந்த சூடுங்கிறது வந்து நம்ம உடம்புல ரொம்ப அதிகமாயிட்டாலும் பிரச்சனை, ரொம்ப கம்மியாயிட்டாலும் பிரச்சனை. இந்த ரெண்டு விஷயத்தினால தான் நோய்த்தன்மை வந்து ஏற்பட தொடங்கும். அப்படி ஏற்பட தொடங்குறதுனால என்ன பண்ணுறோம், நம்ம இதை ஹோல்டு பண்ணி இப்படி பிடிச்சிக்கிட்டு அந்த ஒளித்தன்மையை உடம்புக்குள்ளே வந்து சீர்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சி தான். அப்போ அப்படி எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து இந்த முத்திரைகளை வந்து உபயோகப்படுத்துறோங்கிறது தான் முழுமையாக நம்ம இந்த சேனலில் ஃபுல்லாக சொல்லிட்டு வருவோம்.
அப்போ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தினந்தோறும் ஒரு முத்திரை அப்படிங்கிற கணக்கில் வந்து வரும்போது இந்த முத்திரைகளை எப்படியெல்லாம் எந்தெந்த முத்திரை எங்கேயெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த இது போக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் முத்திரை வைத்தியத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா அப்போது சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் விளக்கத்தை சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான கட்டண விவரத்தை சொல்கிறோம். அந்த கட்டணத்தை கட்டி நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம். சப்போஸ் நேரில் கற்றுக்கணும்னா நேரில் எங்கே வந்து சொல்லித்தரோமோ அந்த இடத்த சொல்லும்போது நீங்கள் அங்கே வந்து கற்றுக்கணும் கற்றுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. அது நீங்களும் கற்றுக்கொண்டு பிற்காலத்தில் வந்து இதே போல் பல பேருக்கு உபயோகமான முறையில் இந்த முத்திரை வைத்தியத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு வேண்டிக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.